என் பேர் நான் உதயகுமாருங்கண்ணா. நாங்கள் வந்து இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் அந்தாண்ட இருக்கோம். நாங்கள் கொல்லாம்பட்டிலேருந்து வந்திருக்கோம். இப்போ சரி சாப்பிடுவோம், அப்புறம்லாம் சாப்பிடணும்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். பிளான் பண்ணும்போது இங்கே 5 வகை கறி 5 வகையான சாப்பாடு தரேன்னாங்கண்ணா. அதனால சரி 100 ரூபாய்க்கு ஒர்த்தபுளாக இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அதனால தான் நாங்கள் வந்திருக்கோம்.
வீடியோ பாக்குறீங்க மக்கள் எல்லாரும் கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வந்து சாப்பிட்டு போங்க.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்க சேலம் கோபிநாத். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா ரஜினி ஹோட்டல் ஸ்டார் ஸ்பெஷல் விருந்து தான் வந்திருக்கோம். இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா 5 வகையில சாப்பாடு மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா 5 வகை கறி விருந்தோட இங்க வந்து கொடுக்குறாங்க. சூப்பரா இருக்குன்னு நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்காகவே இன்னைக்கு நம்ம இந்த ஹோட்டலை வந்து விசிட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு இவங்க எந்த வகையில எப்படி அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் இத்தனை வகைகளும் அவங்களால வந்து இந்த ஹோட்டல்ல 100 ரூபாய்க்கு கொடுக்க முடியுதுங்கிறத வந்து இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதனால வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, மறக்காம லைக் பண்ணி பாருங்க, சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹோட்டல் லொக்கேட் ஆகிற இடம் பாத்தீங்கன்னா மெயின் ரோடே தாங்க. சேலம் டு திருச்செங்கோடு மெயின் ரோட்லயே தான் வந்து ஹோட்டல் வந்து ஃபுல்லாவே மெயின் ரோட்லயே லொக்கேட் ஆயிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 100 ரூபாய்க்கு, வெறும் 100 ரூபாய்க்கு 10 வகை தராங்க. அது என்னென்னங்கிறது எல்லாமே இந்த ஹோட்டல் உரிமையாளரே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம ஹோட்டல்ல டைனிங் ஹால் பார்க்கலாம் பாருங்க. டைனிங் ஹால்ல பாத்தீங்கன்னா ஒரு டேபிளுக்கு 4 சேரு, நல்லா ரீசனபிளா, அதாவது சூப்பரா நீட்டாவும் பக்காவா இடமும் நல்லா நீட்டாவே இருக்கு பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஹோட்டலுக்கு பாத்தீங்கன்னா நீங்க ஒரு 5 ஃபேமிலி 10 ஃபேமிலி வந்தா கூட வந்து நீட்டா வந்து உட்காந்து சாப்பிடுற அளவுக்கு வந்து டைனிங் ஹாலும் வந்து நீட்டா பர்ஃபெக்டா வச்சிருக்காங்க. டைனிங் ஹாலும் நீட்டாவே இருக்கு.
பேர் புனிதவதி.
ஹோட்டல் எங்க லொக்கேட்டா இருக்கு?
பாலம் திருச்செங்கோடு மெயின் ரோடு பாலம்பட்டின்ற ஊர்ல இருக்கு.
இருக்கிறீங்க.
இந்த ஹோட்டல் நாங்கள் 2 வருஷமா வச்சிருக்கிறோம்.
சரிங்கக்கா.
இப்போ புதுசா இப்போ இந்த ஐடியா புதுசா இப்போ வந்தது தான், ஒரு 10 நாளா வச்சிருக்கிறோம்.
இப்போ வந்து இந்த 10 நாளா வச்சிருக்கிறீங்க. சரிங்க. இப்போ வந்து 100 ரூபாய்க்கு அப்படியே என்னென்னக்கா கொடுக்குறீங்க? 10 வகை
10 வகை வந்து அதுல வந்து ஒரு சப்பாத்தி, ஒரு புரோட்டா, ஒரு ஊத்தப்பம், அப்புறம் பிரியாணி ஒரு கப்பு, ஒயிட் ரைஸு, இது ஒரு 5 வகை. அப்புறம் வந்து கறியில வந்து போட்டி, மஞ்சூரியன் சிக்கனு, சில்லி சிக்கனு, அப்புறம் ஈரல் இதெல்லாம் கலந்தது ஒன்று, ஒரு முட்டை.
இதெல்லாம் சேர்த்து கொடுக்குறீங்க. 100 ரூபாய்க்கு தான் கொடுக்குறீங்க.
கொடுக்குறோம். 100 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
சரி, 100 எத்தனை மணிக்கா ஸ்டார்ட் பண்றீங்க?
இப்போ வந்து நாங்கள் 11 to 4 வரையும்
4 வரைக்கும் இருக்குங்க.
இருக்கு.
சரிங்க.
அதுக்கு மேலே வந்து நைட்டு சாப்பாடும் இருக்கு.
நைட் சாப்பாடு என்ன நைட் கொடுக்குறீங்க?
சப்பாத்தி, புரோட்டா, தோசை, தோசையில எல்லா வெரைட்டியும் கொடுப்போம்.
எல்லா ரெடியுமே இருக்கு. சரிங்க அக்கா, இப்போ நம்ம ஹோட்டலுக்கு ரஜினின்னு பேர் வச்சீங்க, எப்படிங்க உங்களுக்கு அந்த ஐடியா தோணுச்சு?
அது வந்து எங்க வீட்டுக்காரோட நேம். அவர் ரொம்ப ரஜினி ரசிகரா இருந்ததுனால சின்ன பையன்ல இருந்து அவர் அப்படியே தான் ஊர்ல இருக்கவங்க எல்லாம் கூப்பிடுவாங்க. அதனால வந்து அந்த நேமே வச்சிடலாம்னு வச்சோம். நம்ம ஹோட்டல்ல 5 வகையான கறி கொடுக்குறோம். ஒண்ணு போட்டி, ஒண்ணு வந்து ஈரல் இந்த இது வகைங்க, ஒண்ணு மஞ்சூரி சிக்கன், ஒண்ணு வந்து சில்லி சிக்கன், ஒண்ணு முட்டை.
இதெல்லாம் சேர்த்து 5 வகை தரீங்க.
5 வகை.
அது இல்லாம சாப்பாடு 5 வகை.
சாப்பாடு 5 வகை.
அது என்னன்னு பார்க்கலாம்.
5 வகை கறி பார்த்தீங்க, 5 வகை சாப்பாடு பார்க்கலாம் வாங்க. பிரியாணி, ஊத்தப்பம்,
ஊத்தாப்பம்,
புரோட்டா, சப்பாத்தி, சாப்பாடுங்க.
சாப்பாடு, இத்தனை வகையும் சேர்த்து 100 ரூபா. 10 வகையும் சேர்த்து 100 ரூபாய்ங்களா?
ஆமாங்க.
சரிங்க.
சமையல் பாருங்க, நாங்களே தான் பண்றோம். சுத்தமா நல்லா நீட்டா பண்ணி கொடுக்குறோம் மக்களுக்கு. வேற என்ன
என் பேர் ரவி, நான் மதுரஞ்சாவடியிலேருந்து வரேன். 100 ரூபாய்க்கு 5 வகையான கறின்னு சொன்னாங்க. அதனால் வந்து சாப்பிட்டு பார்த்தேன். சாப்பாடுலாம் நல்லா இருக்கு. எல்லாமே கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது. ஒர்த்தாக இருக்குது. 100 ரூபாய்க்கு ஒர்த்தாக இருக்குது.
பேர் கலையரசன். நான் நல்ராயன்கோட்டையிலேருந்து வரேன். இந்த மாதிரி ரஜினி ஹோட்டலில் ஆஃபர் பார்த்து வந்தேன். எல்லாமே நல்லா இருக்கு. சில்லி தராங்க, ஊத்தாப்பம், பரோட்டா, சிக்கன், வகையான கறி நல்லா இருக்கு.
இந்த மாதிரி கேள்விப்பட்டேன், ரஜினி ஹோட்டலில் 5 வகை சாப்பாடு போடுறாங்கன்ட்டு. பரவாயில்ல, கேள்விப்பட்டது நல்லா இருக்கு. ஆனால் 100 ரூபாய்க்கு ஒர்த்து.
பாத்தீங்கன்னா நாங்க பார்சல் கொடுக்கறது வந்து இந்த மாதிரி பாக்ஸ்ல தான் கொடுக்குறோம். எந்த ஒரு இதுவும் வீட்டுக்கு கொண்டு போற வரையும் எந்த இதுவும் இல்லாம நல்லா சேஃபா கொண்டு போவோம்.
அதனால 120 ரூபாயாக்கா பார்சல்?
ஆமா ஆமா, 20 ரூபா அதிகம்.
20 ரூபா அதிகம் பார்சல், 20 ரூபா அதிகம்.
பச்சை டோக்கன் பாருங்க, 100 ரூபா சாப்பிட்றதுக்கு. சிவப்பு டோக்கன் பாருங்க, பார்சலுக்கு 120 ரூபாங்க.
120 ரூபா பார்சல்.
120 ரூபா பார்சல். கிட்ட பாருங்க, ஊத்தாப்பம், புரோட்டா, சப்பாத்தி எல்லாமே சூடாகவே இருக்கும். அப்பப்போ நாங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே தான் கொடுப்போம். போட்டு வச்சு ஆற வச்சு கொடுக்கறதில்ல, கஸ்டமரும் நிற்க வைக்கிறதில்ல. வந்தால் உடனே சாப்பிட வச்சு கிளியராக அனுப்பி விட்ருவோம். எல்லா வசதியும் உள்ளே இருக்கு. தண்ணி கிண்ணி எல்லாமே 2 ரெண்டு செக்கு 3 செக்கு தண்ணி வச்சிருவோம். நாங்கள் வந்து இங்கே கஸ்டமர் கேட்குற அளவுக்கு நாங்கள் நடந்துக்கிறதில்ல. எல்லாமே ரெடியாக இருக்குங்க சார். நம்ம கடை பாருங்க, வீரபாண்டிக்கும் அடுத்தது பாலம்பட்டி போற வழியில சென்டர்லயே இருக்குதுங்க. திருச்செங்கோடு மெயின் ரோடு, பாலம்பட்டி இந்த இடத்துலயே இருக்குதுங்க. காரு வந்தாலும் நிறுத்திக்கலாம், முன்னாடி குடோனுங்க. இப்போ எவ்வளவு டூ வீலர் 200 பைக் வந்தாலும் முன்னாடியே நிறுத்திக்கலாம். ரோட்டு மேலேயே நம்ம கடை இருக்குது. ரஜினி ஹோட்டல் 5 வகை கறி 5 வகை சாப்பாடுங்க. எந்த எல்லாம் நாங்களே மசாலா அரைச்சி சொந்தமா நாங்களே தாங்க பண்றோம். கடை பொருள் நாங்கள் அதிகம் வாங்குறதில்ல. நாங்களே 10 கிலோ 15 கிலோ பொருளை வாங்கி 15 நாளைக்கு ஒருக்கா வாங்கி நாங்கள் அரைச்சிக்கிறோம். எல்லாமே எங்க சொந்த தயாரிப்பு தாங்க. அதிகம் நாங்கள் எங்கேயும் கடை பொருள் வாங்குறதில்ல அதிகமாக.
இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருப்பீங்க. சரி, இப்போ நாம வாங்க, நாமளும் சாப்பிடலாம். எப்படி இருக்கு நாமளும் சாப்பிட்டு ரிவ்யூ சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். மக்களே பாருங்க, இப்போ நான் சாப்பிட போகிறோம். இப்போ வந்து அண்ணா வந்து வைக்க போகிற என்னன்னு வாங்க பார்க்கலாம். சரிங்க,
சிக்கன் பிரியாணி, ஒரு எக்கு,
ஓகேண்ணா. எக்கு,
ஒரு புரோட்டா, ஒரு சப்பாத்தி, ஒரு ஊத்தாப்பம்.
ஒரு புரோட்டா, ஒரு சப்பாத்தி, ஊத்தாப்பம். ஓகே ஓகேண்ணா. நான் இப்போ பார்த்தீங்கன்னா 5 வகை வந்து சாப்பாடு வச்சிருக்கிறாங்க. இப்போ அதெல்லாம் இதோட ஒயிட் ரைஸும் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் 5 வகை கறியில இப்போ எடுத்துட்டு வர போறாங்க. வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். வந்து சாப்பாடு நல்லா இருக்கு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 5 வகை கறி வந்துருச்சு. இது என்னன்னா மட்டன் போட்டி,
மட்டன் போட்டினா, சிக்கன் மஞ்சூரியன்,
சிக்கன் மஞ்சூரியன்,
சிக்கன் வறுவல்,
சிக்கன் வறுவல்,
சிக்கன் 65,
சிக்கன் 65. Okay okay. பார்த்தீங்கன்னா 10 வகை வந்துருச்சு. முட்டையோட சேர்த்தனா 10 வகை பார்த்தீங்கன்னா இதுல இருக்கும். நீங்களே எண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களோட கூட சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. மட்டன் போட்டிங்க, இது கோபி மஞ்சூரியனு, அதாவது சிக்கன் மஞ்சூரியனு, இது பார்த்தீங்கன்னா சிக்கன் வறுவல், இது சிக்கன் சில்லி 65, அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணி குஸ்கா, ஒரு எக்கு, புரோட்டா, சப்பாத்தி, அப்புறம் ஊத்தாப்பம், அப்புறம் நம்ம ஒயிட் ரைஸ். இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் 2 குழம்பும் கொடுப்பாங்க, சாப்பிடலாம். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
சிக்கன் குருமாங்க.
பாருங்க, சிக்கன் பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி வந்தாச்சு. இங்க நம்ம 100 ரூபாய்க்கு 10 வகை வாங்கிட்டோம். ஆனா இப்ப இதுல இருந்து எதுல இருந்து ஆரம்பிக்குதுன்னே தெரியல, அத்தனை வகையும் இந்த ஒரு இலையில இருக்கு. சரி, நான் எப்பயும் போல நம்ம சிக்கன் கிரேவில இருந்து ஆரம்பிக்கலாம். சிக்கன் கிரேவி நல்லா கிரேவியா கொடுத்துருக்குறாங்க, சூப்பரா இருக்குங்க. சிக்கன் கிரேவி நல்லா இருக்கு. அடுத்து போட்டி வறுவல் பார்க்கலாம். போட்டி வறுவல் சூப்பருங்க, எல்லாமே நல்லா இருக்கும். இதெல்லாம் ஒவ்வொன்றா சாப்பிட்டா ரொம்ப நேரம் ஆயிரும். வீடியோ ஏதாவது முடிச்சுக்கலாம். நான் டேஸ்ட் பண்ண வரைக்கும் எல்லாமே நல்லா இருக்குங்க. இந்த ஹோட்டலுக்கு நீங்களே விசிட் பண்ணி பாருங்க. இந்த ஹோட்டலோட அட்ரஸ், லொகேஷன், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க அதை போய் செக் பண்ணிக்கலாம். இந்த ஹோட்டலுக்கு கண்டிப்பா நீங்களும் வந்து விசிட் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு எப்படி இருந்ததுங்கிறத அப்படியே நீங்க இதாவே கமெண்ட் பண்ணலாம். கமெண்ட் பண்றது பார்த்து தான் இன்னும் நிறைய பேர் மக்கள் இந்த ஹோட்டலுக்கு வந்து விசிட் பண்ணி பார்ப்பாங்க. சரிங்களா? இவ்வளவு நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Bye bye.
பாருங்க, எங்கிட்ட எல்லா பொருளும் நல்லா தரமா இதா செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்படி உங்களுக்கு திருப்தி இல்லாத ஏதோ ஒரு குறை இருந்தா நீங்க வந்து ரிட்டர்ன் எங்ககிட்ட சொல்லலாம். நல்லா இருந்தாலும் சொல்லுங்க, நல்லா இல்லைனாலும் சொல்லுங்க. நான் அது உங்களுக்கு கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி நாங்க திருத்திக்கிறோம். 5 வகை சாப்பாடு, 5 வகை கறி சாப்பிட வந்த கஸ்டமர் அத்தனை பேர்த்துக்கும், வீடியோ பார்த்த அத்தனை பேர்த்துக்கும் ரொம்ப நன்றி.